அஸ்ஸஃப் சூறாவுடைய அந்த பாதி இது பெண்டிங் இருக்குது. அது கொஞ்சம் நிறைய ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியது இருந்தது. சரி, அது திடீர்னு இது ஏற்கனவே கொஞ்சம் மைண்டில் இருந்ததுனால சரி இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்தோம். இன்ஷால்லா இன்னொரு நாள் அது ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நெக்ஸ்ட் வீக் அடுத்து பண்ணும்போது அந்த சஃப் அதை விட்டது கண்டினியூ பண்ணிடலாம். இப்போ இந்த சூறா பொறுத்த வரைக்கும் மொத்தம் சின்ன ஒரு சூறா தான், 11 வசனங்கள் மட்டுமே கொண்ட ஒரு சூறா. இப்போ இதில் ஃபஸ்ட்டு 8 வசனங்கள் ஒரு டாப்பிக்கும், கடைசி 3 வசனங்கள் ஒரு டாப்பிக்கும். ஃபஸ்ட்டு 8 வசனங்கள் ஒரு எஃப்ஐஆரை வந்து அல்லாஹ் தாக்கல் பண்ணுவான். பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு 3 வசனங்களில் அல்லாஹ் வந்து பொதுவாக ஒரு ஜென்ரல் அட்வைஸ் பண்ணுவான், எப்படி இருக்கக்கூடாது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சூறா. இந்த சூறா இருக்கிற அந்த லைன் இருக்குல்ல சீக்வன்ஸு, அதுவும் ஒரு முக்கியமானது ஒன்று. ஏன்னா இதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற சூறா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவும் ஒரு வலிமையான என்னது ரொம்ப ஒரு கடுமையான சூறாக்கள் இருக்கும். சூரத்துல் ஜும்மா, அப்புறம் அத்தகாஃபுன்னு, அது முன்னாடி பின்னாடி எல்லாமே அது இது அங்கே 57வது அத்தியாயத்துலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்படியே அந்த சீரீஸில் வர்ற சூறாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஒரு இதாக இருக்கும், என்ன சொல்கிறது, ஒரு டாமினன்ட் இதில் இருக்கும். குரானில் பார்த்தீங்கன்னா ஒரு உபதேசமும் இருக்கும், ஒரு மிரட்டலாகவும் இருக்கும், ஒரு மிரட்டலாக இருக்கும் இந்த ஒரு சீக்வன்ஸே. இப்போ அது ஒரு முக்கியமான ஒரு சூறா இது. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன்னா இந்த குரானில் இருக்கிறதுல ஈஸியானது என்னென்னா ஊருக்கு உபதேசம் பண்ணுறது. ஒரு விஷயத்தை வந்து குரான் சூறா ஒரு ஆயத்து இருக்குன்னு வச்சுங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற ஒருத்தனுக்கு எப்படி அது ஃபிட் ஆகும்னு பார்ப்பான். இவன் இந்த வழிகேட்டில் இருக்கிறான், அவன் அந்த வழிகேட்டில் இருக்கிறான், ஷியா இப்படி இருக்கான், சுன்னத்துல் ஜமாத்காரன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நாம பர்ஃபெக்டாக இருக்கோம் அப்படிங்கிறது. இதுதான் குரானில் வந்து நம்ம அணுகிற விதமும். அது நமக்கு எங்கேயாவது எதிராக பேசுதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். குரானில் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அது சரியான முறை என்ன அப்படின்னா, அதை வந்து பயன்படுத்தி நாம் ஹிதாயத்து பெறணும், நாம் அதை வந்து நரகத்துக்குரியவங்களும் ஆயிடக்கூடாது, நாம் சொர்க்கத்துக்கு போகணும். அது குரான் எங்கேயாவது நமக்கு எதிராக இருக்கா அப்படின்னு சொல்லி அதை கவனமாக நம்ம வந்து பார்க்கணும். அப்போது இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் யாருக்கு எதிராக வேணாலும் ஃபிட் பண்ண முடியும். நம்ம உலக யோக்கியம் மாதிரியும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப ஒரு மோசமானவன் மாதிரியும் இந்த சூறாவை ஃபிட் பண்ண முடியும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நீ வந்து இது உன்னை தான் குறிக்குது, இது உன்னை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லி ஃபிட் பண்ண முடியும். அப்படி ஃபிட் பண்ணுறதை விட்டுட்டு இதிலிருந்து ஜென்ரலாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செயல்கள் இருக்குல்ல, இதில் வர்ற நபர்களை வந்து இது இவர்களை குறிக்கும் அவர்களை குறிக்கும்னு சொல்லாமல் இந்த செயல்கள் செய்யக்கூடாதுன்னு படிப்பினை எடுத்துக்கலாம். அந்த செயல்கள் அதிலிருந்து நமக்கு வந்து படிப்பினைகள் இருக்கு. அப்போ அதை வந்து நாம் எடுத்துக்கலாம். அது ஜென்ரலாக அது வந்து அப்படி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை விடுத்துட்டோம்னு வச்சுங்க, நம்ம அடுத்தவனுக்கு ஃபிட் பண்ணிட்டோம்னா நாம ஹாப்பி ஆயிடுவோம். ஒரு தவறு பொறுத்த வரைக்கும் அது அவன் செய்கிறான், குரான் அவனை பார்த்து பேசுது அப்படிங்கும்போது நாம சேஃப் தானே, நம்மளை பார்த்து பேசலை அப்படின்ட்டு. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சூறா பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இது வந்து இது யாரையும் நான் வந்து அட்டாக் பண்ணி பேசலை, நான் ஜென்ரலாக தான் பேசுகிறேன். என்னை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு யாரும் நினச்சிக்கூடாது. இது என்னையவே நானே எதிராக, எனக்கு எதிராக நானே பேசுகிற மாதிரி கற்பனை பண்ணி, சரி அப்போ எனக்கு எதிராகவே நான் பேசுகிறேன், நான் யாருக்கு எதிராகவும் நான் பேசலை, நான் யாரையும் குறிப்பிடலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எதிராகவே இதை நான் பயன்படுத்துகிறேன், இதுலேருந்து எனக்கு என்ன மெசேஜ் அப்படிங்கிறத பார்க்குறேன். அதனால் வந்து தயவு செஞ்சு யாரையுமே இன்னொருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணியோ அது மாதிரி இதுக்கோ இது வந்து பயன்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நபியே, நயவஞ்சகர்கள் உம்மிடம் வந்தால் நிச்சயமாக நீர் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றீர் என்று நாங்கள் சாட்சி சொல்கிறோம் என்று கூறுகின்றனர். மேலும் அல்லாஹ் நிச்சயமாக நீர் அவனுடைய தூதராக இருக்கின்றீர் என்பதை நன்கு அறிவான். ஆனால் அல்லாஹ் நிச்சயமாக நயவஞ்சகர்கள் பொய்யுரைப்பவர்கள் என்பதாக சாட்சி சொல்கிறான். நயவஞ்சகர்கள் ரசூலாட்ட வராங்க, வந்துட்டு சொல்கிறாங்க, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், ஷஹாதத் சொல்கிறாங்க, ஷது அப்படிங்கிறாங்க. காலு நஷ்ஹது இன்னக ல ரசூலுல்லா, அஷ்ஹது இவர் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சாட்சி சொல்கிறாங்க. இது இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த நயவஞ்சகத்துடைய தலைவன் இருக்கான்ல, இப்போ நயவஞ்சகர்களுடைய தலைவன் அவன் என்ன பண்ணுவான்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பயான் நிகழ்த்தும் போது அவன் வந்து இன்ட்ரொடக்ஷன் வந்து அவன் கொடுப்பான். இப்போ இன்றைக்கி வந்து இவர் பேசுகிறார் அவர் பேசுகிறாருன்னு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி அவன் எந்திரிச்சு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பான். அப்போ இந்த இன்ட்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து எப்படி கொடுப்பான்னா, இதோ அல்லாஹ்வுடைய தூதர் நம்மிடம் இருக்காரு, அவர் வந்து உங்களுக்கு உபதேசம் செய்ய போகிறாரு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர், அப்போ சாட்சி சொல்லுவான் அஷ்ஹது அப்படின்ட்டு. அப்போ ஒவ்வொரு வாட்டியும் இவன் எந்திரிச்சு ஓவராக என்ன பண்ணுவான், இவன் தான் முதல்ல சாட்சி சொல்லுவான். மூமின்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அபூபக்கர் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாரு, உமர் லியானும் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாரு. அவங்களாம் இப்போ அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒத்துக்கலையா? இப்போ நிறை குடம் தழும்பாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஈமானே இல்லாத இந்த முனாஃபிக்கு ரசூல்லாவுக்கு ஓவராக இவன் தான் என்னமோ ஃபேவராக இருக்கிற மாதிரியும் இவன் தான் விசுவாசமாக இருக்கிற மாதிரியும் ஸ்டண்ட் வந்து இவன் அடிக்கிறான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், மேலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறது எனக்கு தெரியும் அல்லாஹ் சொல்கிறான். இவன் என்ன சொல்கிறது எனக்கு தெரியும், ஆனால் இவன் பொய் சொல்கிறான் அப்படிங்கிறான். அப்போ இந்த இடத்துல ரசூல்லா பார்த்து இவனை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், பொய் சொல்கிறாங்கிறான். என்ன பொய் சொல்கிறான்? அவன் சொன்னதும் உண்மை, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்கிறான். அப்போ பொய்னா எது இதில் பொய்? இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறது பொய்யா? இல்லை உண்மை. இவன் சொன்னது உண்மை தான் பேசியிருக்கான், ஆனால் பொய் சொல்கிற நீங்கிறான். என்ன விஷயம்னா, நீ தூதரை எப்படி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீ சீரியஸாக எடுக்கல அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னா நீ எந்த அளவுக்கு அவரை சீரியஸாக எடுத்துருக்கணுமோ, அவருக்கு நீ எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கணுமோ, அவருடைய அந்த மிஷனுக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கணுமோ அதை நீ செய்யலை அப்படிங்கிறான். இப்போ இந்த சூறா பொறுத்த வரைக்கும் பல கட்டங்களில் இது இறங்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் வந்து கரெக்டான ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனு முஸ்தலிக் போர் இருக்கு இல்லையா, அந்த போரான அந்த காலகட்டத்தில் தான் இது இறங்குது. ஹந்தக் போர், அகல் போருக்கு பின்னாடி பனு முஸ்தலிக் போரின் போது இது நடக்குது. அப்போ இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, உஹது போரிலிருந்து இவன் குடைச்சல் தான். ஏன்னா பத்ரில் இவன் கூட்டிகிட்டு போகல, பத்ரு வந்து சடனாக போனது, இவன் வரல. போனதுக்கப்புறம் கனிமத்து நிறைய கிடைக்குது, பார்க்குறான், என்னடா இது போருக்கு போனால் வெற்றி இப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போரில் ஜாயிண்ட் ஆகிறான். ஜாயிண்ட் ஆகிட்டு ஆப்போசிட்டில் என்ன படை அப்படின்னு கேட்குறான். 3000ங்கிறாங்க. 3000மா? அப்போ சரி வராது. கூட்டிகிட்டு போனது சஹாபாக்கள் கிளம்பி போனது 1000 பேர், ஆப்போசிட்டில் வந்துட்டது 3000 பேர். கால்குலேட் பண்ணுறான். கால்குலேட் பண்ணிட்டு என்னங்கிறான், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு உருவாக்குறான். என்ன சாக்கு உருவாக்குறான்னா, இவங்க சண்டைக்கே வரமாட்டாங்க, யாது போரே நடக்காதுங்கிறான். உஹது போர் நடக்காது, சும்மா தேவையில்லாமல் நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படிங்கிறான். அப்புறம் என்னங்கிறான், அது ஆரம்பத்திலே ஒரு சர்ச்சை வேற ஆகுதா, மதீனாவுக்கு உள்ளே இருந்து பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்வதா இல்லை மதீனாவுக்கு வெளியே போய் எதிரிகளை சந்திப்பதா? மஷூரா பண்ணுறாங்களே. ரசூல்லா கூட ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்க, மதீனாவுக்கு உள்ளே இருந்துட்டே பண்ணலாம்பாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து இல்லை மதீனாவுக்கு வெளியே இருந்து தாக்குதல் தொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நடந்துரும். இப்போ அந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுவான், என்ன நீங்கள் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறீங்க, நபியுடைய பேச்சுக்கு வெயிட் இல்லாமல் போச்சு அப்படி இப்படின்னு டாவு போட்டு, அதான் ரசூலோட பேச்சு மதிக்கலையாம். டிராமா நல்லா இருக்கு பாரு, இவனுக்கு போற விட்டு ஒதுங்கணும். அது காரணம் என்ன? அழகான காரணம். நபியுடைய பேச்சு அவர் அவ்வளோ அவர் சொல்கிறாரு, லீடரு கேட்கல, ஏன் போரெல்லாம் நடக்காது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 300 பேரை கூட்டிகிட்டு ரிவர்ஸ் போயிட்டான். அப்போ இவனுடைய கண்ட்ரோல் எவ்வளோ இருந்திருக்கு பாருங்க. மொத்தமே 1000, அதில் 300 பேருக்குன்னா கிட்டத்தட்ட 1/3 இவனுடைய கண்ட்ரோலில் இருந்திருக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு வந்து இவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்திருக்கு. அப்போ இது வந்ததுக்கு அப்புறம் இவன் வந்து போர் நடந்திருக்கு. போரில் என்ன ஆட்டி 70 பேர் மரணிச்சிட்டாங்க. அப்போ யாரும் 70 பேர் ஷஹீத் ஆயிட்டாங்க. அப்போ என்னங்க நினைக்கிறாங்க, அப்பா திரும்பி வந்தது சரியானதா போச்சு, இப்போ பேர் 70 போச்சா, அதில் நம்மாலும் ஒருத்தன் கூட இல்லை. எப்படிப்பா அண்ணன் யார்கிட்ட நயவஞ்சர்கள்ட்ட பார்த்து எப்படி நான் உன்னை வழி நடத்தினேன், இருந்திருந்தா கேம் ஓவர் ஆயிருக்குமா, இன்னைக்கு பாரு அவங்க போனவங்க 70 பேர், 700ல 10% காணோம், இல்லைன்னா நாமளும் போயிருந்தோம்னா அது வேற மாதிரி போயிருக்கும் அப்படின்னு சொல்ல இன்னைக்கு இன்னும் இவனுக்கு என்ன ஆயிருது, அவங்க அந்த அந்த ஜால்ரா கூட்டத்துக்கு மத்தியில் இவனுக்கு என்ன ஆயிருது, இன்னும் வந்து மதிப்பு ஏறிடுது. அதுக்கப்புறம் வந்து ஜும்மால இதை பேசுற மறுபடியும், எது இதான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இருக்கார், பயான் பேச போறார், எல்லாரும் உட்காந்து செவி தாழ்த்தி கேளுங்க. அப்போ சஹாபாக்கள் என்ன பண்ண, உட்காருங்கிறாங்க. உட்காரு, உன் டிராமா போதும் உட்காரு, இனிமே நீ இந்த மாதிரி எந்திரிச்சு நீ பேசுனீங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா இங்கே மாதிரி முக்கியமான நேரத்தில் காலை வாரிட வேண்டியது, இதில் வந்து ஜும்மால வந்து நீ கலந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்னு டாவு போட வேண்டியது, போர் அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஒரு காரியம், மிஷனுக்கு ஒரு காரியம் அப்படிங்கும்போது ஓடிட வேண்டியது, ரிஸ்க் எடுக்கிற நேரம் வரும்போது ஓடிட வேண்டியது, இது மாதிரியான கம்ஃபர்டான விஷயங்கள் இதில் வரும்போது நீ வந்து சேர்ந்துக்க வேண்டியது, நீ வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும்போது அப்போதான் அல்லாஹ் சொல்கிறான், இவன் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டு இருக்கிறான், இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ்வுடைய தூதர்னு அனுப்புன எனக்கு தெரியும், ஆனால் நீ போய் பேசுறேங்க. இது இன்னைக்கு யாரை குறிப்பிடாது, அந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஏன்னா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் 3 காலத்திற்கும் பொருந்தும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்கும் பொருத்தியும் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நிலையாக அது இருக்கு. கூல கும்பிடு போடுறோம், வெத்து கோஷம் போடுறோம், என்னன்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறோம், சலவாத்து சொல்கிறோம், ரசூல்லாவுக்கு வந்து அப்படி நாங்கள் தான் ரசூல்லாவுடைய அசல் ஃபாலோயர்ஸுங்கிறோம். ஆனால் ரசூல்லாவுடைய தீனுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது, ரசூல்லாவுடைய மிஷனுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு பாங்குலையும் என்ன சொல்கிறோம், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாங்கிறோம். இப்போ அல்லாஹ்வுக்கு இது எரிச்சலாக இருக்குது. நாம கலிமா சொல்கிறது அல்லாஹ்வுக்கு எப்படி இருக்குது, எரிச்சலாக இருக்குது. நம்ம பாங்கு சொல்கிறது எப்படி இருக்குது, அல்லாஹ்வுக்கு எரிச்சலாக இருக்குது. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்வார், முல்லா கி அஸா அவர் முஜாஹித் கி அஸா அவர். வாசகம் ஒன்று தான், சொல்றது என்னவோ அல்லாஹ் அக்பர் தான். ஆனால் முல்லா அதாவது ஒரு வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கிறான் இல்லையா, இவன் முல்லா அப்படிங்கிறது அந்த சடங்குகளை செய்ய வைக்கிற அந்த என்ன சொல்றது, அந்த மதகுருவை சாரும் பேரும். அப்ப முல்லா கொடுக்குற பாங்குக்கு அர்த்தம் வேற. இவன் அல்லாஹ் அக்பர் சொன்னா மீனிங் வேற. அதே முஜாஹித் அல்லாஹ் அக்பர் சொன்னா அவனுக்கு மீனிங் வேற. அவனுக்கு என்ன, அவன் அல்லாஹ் அக்பர் சொல்றது என்ன மீனிங்கு? அல்லாஹ்வுக்கு மேல எவனும் கிடையாது, எல்லாருக்கும் மேல அல்லாஹ் தான். என் குடும்பத்தை விட பெருசு அல்லாஹ் தான், என்னுடைய ஊரை விட அல்லாஹ் தான் பெருசு, இந்த நாட்டை விட எல்லாத்த விட என் உயிரை விட அல்லாஹ் தான் பெருசு, அனைத்து நிர்வாகத்தை விட யாருடைய இது பெருசு? அல்லாஹ்வுடைய இதுதான் பெருசு, அல்லாஹ்வுடைய தான் எல்லாருமே கட்டுப்படணும். ஸோ இப்போ இந்த அடிப்படையில் இப்போ இந்த நயவஞ்சகனுடைய அந்த நடவடிக்கை எப்படி இருக்கு, நமக்கும் அது பொருந்துது. நாமளும் அல்லாஹ்வுடைய தூதர், நிச்சயமாக இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறோம். இதுல சண்டை வேற, ஒரிஜினல் சுன்னத் ஜமாத் யாரு, ஒரிஜினல் ரசூல்லாவுடைய ஃபாலோவர் யாருன்ட்டு. ஆனால் பிரச்சனை என்னன்னா நம்ம எல்லாருமே இந்த போக்கில் தான் இருக்கும். ஏன்னா ரசூல்லாவுடைய உண்மையான ஃபாலோவர்ஸாக நாம இருந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்தை விட்டுட்டு போனாங்களோ அந்த மாதிரி உலகத்தை நாம மாற்றிருக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவா தேர்ந்தெடுக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் விட்டுட்டு போனாங்க? அரபு தீபகற்பத்தில் மட்டும்தான் அந்த சீர்திருத்தம் இருந்தது. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க? ஈராக்கை கேப்சர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 10-11 ஊர்கள் அவர் ஜெயிச்சு கொடுத்துருக்கிறார். 80% வேலை இவர் முடிச்சு கொடுத்துருக்கிறார். யாருக்கு? உமர் ரலியல்லாஹுக்கு. வெற்றி தான் இவருக்கு கிடைக்குதே தவிர பாரசீகம் ரோமாபுரிக்கு கீழே இருந்த சின்ன பகுதிகள் இருந்ததில்ல, சுத்தில இருக்கக்கூடிய எல்லா ஊர்களும் இவர் ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறார். படை அனுப்பும்போது கூட ஒரே நேரத்தில் 2 படைகள் யார் அனுப்புறா? அபூபக்கர் ரலியல்லாஹு அனுப்புறார். அபூபக்கர் ரலியல்லாஹு தான் அந்த படையை அனுப்பியிருக்கிறார். அப்போ ரசூல்லா எங்க இடத்துல விட்டுட்டு போனாங்களோ அதுக்கு மேல கொண்டு போய் விடுறது தான் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி. அதை செஞ்சுட்டு சொல்லணும் எதுன்ட்டு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு. அதை செய்யாம நாம சொன்னோம்னா நயவஞ்சகனுடைய அறிவிப்பு. நிஃபாக் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுடைய மெஜாரிட்டி எப்படிப்பட்டதா இருக்குன்னா நிஃபாக்கின் அடிப்படையில் இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிறவி முஸ்லீம் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய டிஃபால்ட் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரசூலை மதிக்கிறேம்மா, அல்லாவை மதிக்கிறேம்மா, குரான் என்னுடைய வாழ்க்கை நெறியா எடுத்துக்கிட்டேம்மா, ஆனா வாழ்க்கை அதன்படி இருக்காது. குறைந்ததின் குறைந்தது கூட அவன்கிட்ட அந்த பின்பற்றுதல் இருக்கிறது. மினிமம் லெவல் என்ன? மினிமம் லெவல் என்ன? அல்லாவுடைய தீனோட நம்முடைய விசுவாசம் இருக்கு, நாங்கள் அல்லாவுக்கு விசுவாசமானவர்கள் அப்படின்னு காட்டுவதின் மினிமம் லெவல் என்ன அப்படின்னா தொழுகை சரியா இருக்கணும், ஹலால் ஹராம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தீன்ல நம்ம மார்க்க விஷய வீட்டு விஷயத்துல வீடுகளில் சரியான மார்க்கம் இருக்கணும். அப்போ இது எல்லாமே வந்து மினிமம் லெவலில் வரும். இப்போ மினிமம் லெவலில் நம்ம கிட்ட கூட இல்லை அப்படின்னா நாம பேசுற அந்த அஷது அன்ன முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு சொல்றது எல்லாமே இவன் பேசுறது தான். இதெல்லாம் என்ன சொல்றான், நீங்க அமைதியாக உட்காருங்க, எங்களுக்கு தெரியும் இவர் அல்லாஹ்வுடைய தூதருன்ட்டு, இங்க வந்து நீங்க ஓவரா கூவாதீங்க. இதுதான் கரெக்டான வார்த்தை. இது சொல்ல போனா நீ அமைதியா இரு, நீ வாயை மூடிட்டு இரு, நீ பேசாத அல்லாஹ்வுடைய தூதருன்ட்டு. அது பேசுறவங்க பேசிக்குவாங்க அப்படிங்க. அது அபூபக்கர் பேசட்டும், உமர் பேசட்டும். ஆனா இங்க முனாஃபிக் தான் எந்திரிச்சு நின்னு கூவிட்டு இருக்கிறான். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தங்களுடைய பொய் சத்தியங்களை கேடயமாக வைத்துக்கொண்டு அல்லாவின் பாதையிலிருந்து மக்களை தடுக்கின்றனர். நிச்சயமாக இவர்கள் செய்து கொண்டிருப்பது மிகவும் கெட்டது. இவங்க என்ன பண்றாங்க? சத்தியம் பண்றாங்களா, நாங்க மூமின்கள் தான், நாங்க தான் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள், நாங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதரை அப்படி விரும்புகிறோம், ரசூலுல்லாஹ் உயிருக்கு மேல நேசிக்கிறோம். உமர் லியானு ஹதீஸ் சொல்லுவோம் பயான்ல. உமர் லியானு வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே நான் உங்களை நேசிக்கிறேன்னாங்க. இல்லை ஆக மாட்டீர்கள் அப்படின்னு. எப்படி ஆக மாட்டீங்க அப்படின்னா, உயிரை விட நீங்க நேசிக்கணும், அப்பதான் நீங்க ஆவீங்க. அப்புறம் உமர் லியானு திருத்திக்கிட்டாங்க, உமர் லியானு திருத்திக்கிட்டாங்க, நாம அவங்க திருத்திக்கிட்டாங்க. உயிருக்கு மேல நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்ட்டு நாம நினைக்கவே இல்லை. நம்ம சொல்றோம்ல, பொய்யான ஷஹாதத்தை நம்ம கொடுக்குறோம். இந்த ஷஹாதத்து நயவஞ்ச அப்துல்லா பின் உபை பின் சலூலுடைய ஷஹாதத்துக்கு நிகரானது. அல்லாஹ்விடத்துல மதிப்பே இல்லாதது. அமல்கள் அழிப்பேன் அமல்கள் அழிப்பேன்னு குர்ஆன் ஒரு பட்டியல் போடும் பாருங்க. அதெல்லாம் யாரை பார்த்து பேசுது? எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளை பார்த்து பேசுது, என்னை பார்த்து பேசுது. அமல் யாருது காலியாக போகுது அப்படின்னா நம்மளுக்கு தான் காலியாக போகுது. ஏன்னா நம்ம தானே அமல் செஞ்சு வச்சிருக்கோம், மற்றவன் செஞ்சது அமலே கிடையாது. இல்லை, மாற்று மதத்தில் இருக்கிறவன் அவன் அமலே செய்யலையே. அல்லாஹ்வுடைய பாதையில் தொழுகை அது ஒரு தொழுகையே கிடையாது. அவங்க செஞ்ச இபாதத்துகள் அல்லாஹ்வுடைய காட்டி தந்த அடிப்படையில் இல்லை. அப்போ யாருது போக போகுது? டெலிட் யாருது ஆக போகுது? யாருது நஷ்டமாக போகுது? நமக்கு தான் நஷ்டமாக போகுது. அதுதான் அல்லாஹ் சொல்றான் மற்ற இடத்துல இல்லாம. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றான்? இவர்கள் சத்தியங்களை கேடயமாக வைத்துக்கொண்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னப்பா உன்னை பார்த்தா ஒரு முனாஃபிக் மாதிரி தெரியுது, என்னப்பா நீ என்ன போய் முனாஃபிக்குங்கிற, சத்தியத்தை கேடயமா பயன்படுத்துறது, என்ன போய் முனாஃபிக்குங்கிற. அந்த சஹாபாக்கள் மத்தியில் அவன் கலந்து இருக்கும்போது இதை பேசும்போது என்ன சொல்லுவான்? அல்லாஹ் மேல சத்தியமா நான் அல்லாஹ் நம்புறேன், அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புறேன் அப்படிங்கிறது. அதை கேடயமா வச்சுட்டு என்ன பண்றதுன்னா, அல்லாஹ் என்ன செய்யறது, என்ன செய்யறாங்கன்னு பாரு. Allahvin பாதையிலிருந்து மக்களை தடுக்கிறது. ஜிஹாதுக்கு போறவன குழப்பி விடுறது, எங்க அப்பா போற எல்லாம் தேவையில்லாத வேலை. தபுக் போரின் போது இவங்க பண்ணது என்ன? தபுக் போரின் போது இவங்க பண்ணது என்ன? பைத்தியங்க பிடிச்சு போச்சா? யாரோட மோத போறீங்க? ரோமாபுரி என்ன நினைச்சீங்க? 5 லட்சம் பேர் நைட்டு பகல் தின்னு போட்டு வெறும் ட்ரைனிங் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. 5 லட்சம் பேர் 3 வேளை சாப்பிட வேண்டியது, ராணுவ பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது, நவீன ஆயுதங்கள் தயார் பண்ண வேண்டியது, இதுதான் அவங்களுடைய பொழப்பு. நீங்க விவசாயம் செய்யக்கூடிய வியாபாரிகள், நீங்க விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், இந்த பேரிச்சம் மரத்தை இருக்கக்கூடிய பழங்களை பறிச்சு தான் உங்களுடைய பொழப்பே ஓடுது. அதுவும் வெயில் காலத்துல நீ கிளம்பி போற, பேரிச்சம் மரம் உட்டினா எல்லாம் அழுகி போயிடும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுறீங்களா? ஏதோ இவர் வந்து சொல்றாரு ரோமாபுரியுடைய கோட்டைகளும் கிஸ்ராவுடைய கோட்டைகளும் கொடுக்குறேங்கிறாரு. உங்களுக்கு தான் அறிவு இல்லையா? ஒரு கால்குலேஷன் வேண்டாமா? இன்னைக்கு கால்குலேட் பண்றோம்ல, இப்படி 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 இந்த கால்குலேஷன், இப்படி இந்த கால்குலேஷன், இதே கால்குலேஷன் யாருடைய கால்குலேஷன்னா நயவஞ்சகர்களுடைய கால்குலேஷன்.
அதுக்காக பைத்தியக்காரத்தனமா நான் ஒருத்தனே கிளம்பிடுவேன், நானே சாதிச்சிருவேன்லாம் போகக்கூடாது. இதுக்கு உஸ்வா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிமுறை அமைத்து கொடுத்துருக்கிறாங்க. அது சுலோவாக தான் இருக்கும். ரசூல்லா 10 வருஷத்துல பண்ணது நமக்கு பண்றதுக்கு 1000 வருஷம் ஆகும், அதுக்கு மேலே கூட ஆகும். ஆனால் அதுதான் வழி. அந்த வழியில ஏற்படுற சிரமங்களை நம்ம சகிச்சுக்கணும். ஆசைப்பட்டு இல்லை நான் வந்து இப்படி பண்ண போறேன்னா உல்டாவாக தான் போகும். ரசூல்லாவுடைய வழிமுறை இல்லாமல் நம்மளாக ஒரு வழிமுறை ஐடியா பண்ணி கொண்டு அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க செய்வதற்கு என்னிடத்தில் சில யோசனைகள் இருக்குன்னு நம்ம ஏதாவது பண்ணால் அது ஆபத்தில் போய் முடியும். ஜமாத் இருக்கணும், அது ஒரு ஆலோசனை இருக்கணும், ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை இது. அது சாதாரணமாக எதுவும் எடுத்துக்கோன்னு செய்ய முடியாது. அதனால் ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று ஒவ்வொருத்தனும் தனியாக வந்து நான் ரிஸ்க் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு முடிவு பண்ணிடக்கூடாது. எப்படிலாம் ரிஸ்க்கெல்லாம் யாருமே எடுக்கக்கூடாது. இப்போ பொதுவாக விஷயம் என்ன அப்படின்னா, இது ஓவராலாக சொல்லப்படுற ஒரு அனலைஸ். அப்போ இதை கேடயமாக சத்தியங்களை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, சஹாபாக்கள் மத்தியில் இவங்க உள்ள பூந்துக்குவாங்க. யார் இந்த நயவஞ்சகர்கள் பூந்துக்கிட்டு சமயம் வரும்போதெல்லாம் இவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, மாற்று யோசனை கற்றுக் கொடுப்பாங்க. இதெல்லாம் நமக்கு கடமையே இல்லைங்க, இதெல்லாம் ஏங்க இப்படி செய்கிறீங்க, எல்லாம் வந்து சாதாரண வேலையா, நீங்கள் தான் பண்ணிட போறீங்களா, சீர்திருத்தம் அதுக்கெல்லாம் நம்ம தகுதியான ஆட்களா? இன்னைக்கு பேச்சுக்கள் சிலது வரும், சஹாபாக்களுடைய ஈமான் எங்க, நாம எங்க? ஆனால் செய்யறது என்ன? ஒப்பீடுலாம் கரெக்டு தான், சஹாபாக்களுடைய ஈமான் வேற தான், நாமளும் வேற தான். இதன் மூலமாக நீங்கள் என்ன சாதிக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தீனுக்காக ஒருத்தன் முன் வரான் அப்படின்னா அவனை மட்டுப்படுத்துறீங்க, அவனை ரிவர்ஸ்ல கொண்டு போறீங்க. அவன் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்தவனை இது பண்ணாத அல்லாஹ்வுடைய பாதை விட்டும் தடுக்கிறீங்க அப்படிங்கிறான். இந்த சத்தியங்களை பயன்படுத்துறீங்க, உங்களுடைய அந்த பேச்சுக்களை பயன்படுத்தி என்ன பண்றீங்க? மூமின்களை வந்து டிமோட்டிவேட் பண்றீங்க, அவங்கள டிஸ்கரேஜ் பண்றீங்க, அவங்க அல்லாஹ்வுடைய பாதை விட்டும் அவங்கள தடுக்கிறீங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சத்தியத்தை வச்சு இன்னொரு வேலையும் பண்ணுவாங்க. இந்த அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும். ஆக்சுவலாக இது நேரடியாக குறிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜைத் பின் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க இல்லையா, அது ஒரு தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை ஆயிரும். அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில் ஒரு சலசலப்பாயிரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவான் முனாஃபிக்கு, அன்சாரிகளை பார்த்து சொல்லுவான், தேவையில்லாமல் இவங்களெல்லாம் உள்ள விட்டீங்களா, அதனால வந்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மதீனாவுக்கு போனோடனே செஞ்ச தப்புக்கு பிராய்ச்சம் பண்ணு. எங்கேயோ அப்புறம் வெளியே இருந்த அந்த முஸ்லீம்கள் எல்லாம் கொண்டாந்து இங்கே உள்ள விட்டுட்டீங்க, இன்னைக்கு நம்ம தலையில ஏறி உக்காந்துக்கிட்டு இன்னைக்கு நம்மளையே வந்து சண்டை மூட்டி விடுறாங்க, நம்மகிட்டே சண்டை போடுறாங்க, நம்மளையே எதிர்க்கிறாங்க. நாம வளர்த்த மாடு வளர்த்த கடா மார்புல பாயுது அப்படின்னு டைலாக் அடிச்சுட்டு என்ன பண்றாங்க, வெளியே வந்தாலும் மதீனா விட்டு இவங்களை வெளியே துரத்தணும் அப்படின்னு பேசிடுறான். இது ஜைத் பின் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வயசு கொஞ்சம் கம்மியான வயசு, இளைஞராக இருந்தார். அவர் வந்து கேட்டுறாரு. கேட்டுட்டு போய் ரசூலாட்ட சொல்லிடுறாரு. சொன்ன உடனே ரசூலா என்ன பண்றாரு, அன்சாரிகளுடைய லீடரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி இவன் பேசுறான். உமர் லியானோட இந்த சம்பவம் வருது. உமர் லியானா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே உத்தரவு கொடுங்க, நான் இவனை கொல்றேங்கிறேன். ரசூலா சொல்றாங்க, இல்ல அமைதியா இருங்கிறேன். அப்போ நாம கொல்ல வேண்டாம், அன்சாரிகளை வச்சு இவனை போட வைப்போம். ஏன்னா நம்ம வந்து வெளியூர்காரங்க, நாம கொலை பண்ணோம்னா முஹாஜிர் பிரச்சனை வந்துடும். சாத் பின் முஆதை கூடுங்க, அவரு கொல்லுவாரு.
முஆத் பின் ஜபலை கூப்பிடுங்க, அவர் கொல்லுவாரு, இவங்களை வச்சு இவரை கொல்லலாம் அப்படிங்கிற ரசூலா சொல்றாங்க. இல்ல வேணாம் அமைதியா இருங்க, இல்ல வேணாம் அமைதியா இருங்கன்னு. ஆனா எக்ஸ்போஸ் மட்டும் பண்ணி விடுறாங்க அவனை, இப்படி அவன் பேசியிருக்காங்கிறாங்க. ஜைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் பேசினது உண்மைன்னு ரசூலா நம்பினதுனால தான் பரப்பி விட்டாங்க ரசூலா. இல்லைன்னா அதை பொய்யா இருக்குமா இல்ல சந்தேகமா இருந்ததுன்னா ரசூலா பரப்ப மாட்டாங்க. இவருடைய ஷஹாதத்தை இவங்க ஏற்கிறாங்க. ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா சத்தியம் பண்றான். அதான் சொல்றான், தங்களுடைய சத்தியங்களை கேடயமாக பயன்படுத்துறாள், கேடயமாக பயன்படுத்துறான். என்ன சொல்றான்? நான் பேசவே இல்லை, பேசவே இல்லை. அதாவது என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, முஸ்லிம்களுடைய டீம் என்ன? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுக்காக பாடுபடுது. அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுன்னா என்ன? பாரசீக ரோமாபுரிய அந்த இடத்துல எல்லாமே அவர்களை நீக்கிவிட்டு அல்லாஹ்வுடைய தீனை கொண்டு வந்து வைப்பது. இது வந்து சாதாரண வேலை இல்லை, இது ரிஸ்க் எடுக்கிற வேலை. இதனால பிரச்சனை அடின்னு விழுந்தா யாருக்கு விழுவும்? மதீனாவாசிகளுக்கு தான் விழுவும். அப்ப அதனால அவன் என்ன சொல்றான், இப்ப இந்த வேலை செய்யறவங்கள வச்சுக்காதீங்க, இவங்களோட சேராதீங்கன்னு யார் பேசுறான்? இவங்க கூட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை, தலைவலி. என்னைக்கா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க என்னைக்கா இருந்தாலும் வம்ப விலை கொடுத்து வெளியே எங்கேயாவது போய் பிரச்சனை மாட்டுவாங்க, அடி நமக்கு விழுவோம், அதனால இவங்களோட தள்ளி இருங்க அப்படிங்கிறதுக்காக காலாங்காலத்துல இவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது எல்லா காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு டீம் இருக்கும், எல்லா காலத்திலுமே இந்த மாதிரி இருக்கும். அப்ப இதை செய்யறாங்க. அப்ப இந்த மூமின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக வேலை செய்வது. அப்புறம் என்ன பண்றது? கம்மி அறிவு இருக்கக்கூடிய மக்களை குழப்பி விட்டுறது. ஆதாரம் மார்க்க ஆதாரம்லாம் காமிச்சு எல்லாம் கடமை இல்லைங்க, அதெல்லாம் நமக்கு எங்க இது எங்க இப்படிலாம் பேசி குழப்பி விட்டுறது. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக இது நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொண்டு பின் நிராகரித்து விட்டதனாலேயே ஆகும். ஆகவே இவர்களின் இதயங்கள் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது, எனவே அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனா என்ன சொல்றான், இவர்களுடைய இதயத்துல முத்திரையிட்டு விட்டங்கிறான்.